வணக்கம். பக்தி செய்திக்காக P R D news twenty four செய்தி சேனலுக்காக பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த பூண்டி கிராமத்தில் அக்னி வசந்த விழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு காலையில் பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை நடந்து முடிந்து பின்பு அலங்காரம், மகா தீபாராதனை நடந்து முடிந்தது. அதைத் தொடர்ந்து கோயில் சார்பாக படையலிட்ட பிரசாதங்களை பொதுமக்களுக்கு வழங்கி சிறப்பிக்கப்பட்டன. பத்து மணி அளவில் திரௌபதி அம்மன் ஆலயத்தின் எதிர்ப்புறத்தில் உள்ள வர மைதானத்தில் அக்னி வசந்த விழாவை முன்னிட்டு இன்று அர்ஜுனன் தபசு விழா மரம் ஏறும் நிகழ்ச்சி நாடக வடிவில் நடித்து காட்டி ஒவ்வொரு படியாக ஏறி அதில் அந்த படியினுடைய விளக்கங்களும் பாடல்களும் பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் விளக்கமாக புரியும் வரையில் அந்த பாடல்களை பாடி மரம் ஏறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கோயில் நிர்வாகிகள், ஊர் நாட்டாண்மைதாரர், ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள், குறிப்பாக பூண்டி கிராமத்தில் இருக்கின்ற அனைத்து தரப்பு மக்களும் திரௌபதி அம்மன் அக்னி வசந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்து வருகிறார்கள். ஒவ்வொரு நாளும் பல்வேறு விதமான பக்தி நாடகங்கள் மூலமாக மக்கள் எவ்வாறு ஒற்றுமையுடன் வாழ வேண்டும் என்று விளக்கும் வகையில் நாடகம் நடைபெற்று வருகிறது. அக்னி வசந்த விழா என்பதால் ஊரில் திருவிழா கோலம் பூண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று பூண்டி கிராமத்தில் நடைபெற்ற அர்ஜுனன் தபசு விழாவிலிருந்து பக்தி செய்திக்காக P R D news twenty four செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். வணக்கம். பக்தி செய்திக்காக P R D news twenty four செய்தி சேனலுக்காக பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த பூண்டி கிராமத்தில் அக்னி வசந்த விழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு காலையில் பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை நடந்து முடிந்து பின்பு அலங்காரம், மகா தீபாராதனை நடந்து முடிந்தது. அதைத் தொடர்ந்து கோயில் சார்பாக படையலிட்ட பிரசாதங்களை பொதுமக்களுக்கு வழங்கி சிறப்பிக்கப்பட்டன. பத்து மணி அளவில் திரௌபதி அம்மன் ஆலயத்தின் எதிர்ப்புறத்தில் உள்ள வர மைதானத்தில் அக்னி வசந்த விழாவை முன்னிட்டு இன்று அர்ஜுனன் தபசு விழா மரம் ஏறும் நிகழ்ச்சி நாடக வடிவில் நடித்து காட்டி ஒவ்வொரு படியாக ஏறி அதில் அந்த படியினுடைய விளக்கங்களும் பாடல்களும் பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் விளக்கமாக புரியும் வரையில் அந்த பாடல்களை பாடி மரம் ஏறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கோயில் நிர்வாகிகள், ஊர் நாட்டாண்மைதாரர், ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள், குறிப்பாக பூண்டி கிராமத்தில் இருக்கின்ற அனைத்து தரப்பு மக்களும் திரௌபதி அம்மன் அக்னி வசந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்து வருகிறார்கள்.
ஏன்னா தர்மராஜா கோயில்னா கொஞ்சம் பயம், கேட்டு தான் செய்யணும்.